ஹாய் எவ்ரிபடி, நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நார்மலாக இருக்க டேபிள் ஃபேனை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கூலராக மாத்துறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்துட்டு ஃபேனை போட்டோம் அப்படின்னா இதுல இருந்து வர்ற காற்று மேற்கொண்டு பார்த்தோன்னா நம்மளாம் கொன்றும் போல. ஸோ அதுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ட்ரை தான் பார்த்தீங்கன்னா பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறக்காண்டி. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோ அப் டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் ரிசல்ட்டை பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு பார்த்தா வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெல் ஐக்கானை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ல போடுங்க. ஸோ அப்பதான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற ஏதாச்சும் வீடியோஸ் தேவைப்படுது அப்படின்னா அதையுமே மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்றேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு மினி பம்பு, ஸோ இது ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோஸ் தான் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 ருபீஸ்லேருந்து ஒரு 120 ரூபாய்க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் கனெக்ஷன் டேட்டா கேபிளோட வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டியூப். ஸோ இந்த டியூப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொத்தனார் மட்டம் அளப்பாங்களா அந்த மாதிரி டியூப்னு கேட்டிங்கன்னாவே எலக்ட்ரிக்ஷன் கடையில வந்து பார்த்தீங்கன்னா தருவாங்க. ஸோ அந்த டியூப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மீட்டர் இல்லை அப்படின்னா அது கீழே கூட வாங்கிக்கிங்க. ஸோ ரொம்ப கொஞ்சம் பெருசாக வாங்கினீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மூணாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன டாக்ஸ் இருக்குல்ல, ஸோ இதான் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது மூணும் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ நம்மளோட நார்மல் ஃபேனா ஏர் கூலராக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுறதுக்கு. ஸோ டுட்டோரியல் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு எனிமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சப்போஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ல வந்து ஏதோ ஒரு தண்ணி லீக் ஆகுது அப்படின்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஷாக்கிங் ப்ராப்ளம் அடிக்க வாய்ப்பு இருக்கு. இல்லை அப்படின்னா உங்களோட ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா புகையறக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்காண்டி தான் சொல்றேன். ஸோ வீடியோ அப்படி இனிமேல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. ஸோ இப்போ நீங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டியூப் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பம்போட வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிடுங்க. ஸோ கனெக்ட் பண்ணி தண்ணி எந்த இடத்துல லீக் ஆகாம வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து டைட்டா வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. ஸோ கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த வாட்டர் பம்போட எண்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே தரையில இருந்து மேலே ஃபேனு கெட்டுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு சர்க்கிள் ஷேப்ல வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா நம்மளோட ஃபேன்ல வந்து பார்த்தா இந்த ஒரு டியூப் வந்து பார்த்தீங்கன்னா டாக்கு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்டிடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னமா வந்து ரொம்ப கேப் விடாம ஸோ கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணி பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஃபீல் பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். இப்போ நான் எப்படி கட்டிருக்கணும் ஸோ அந்த மாதிரி கட்டிடுங்க. ஸோ மேக்ஸிமம் இன்னும் 2 சுற்று சுத்துனீங்கன்னா இன்னும் கூட வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கூலிங் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க டாக்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிருங்க. ரிமூவ் பண்ணிட்டு எண்ட் பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வர்ற மாதிரி வச்சுருங்க, ஓகேங்களா. ஸோ ரெண்டுமே வந்து தரையில வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சிருங்க. ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்துல கொஞ்சோண்டு தண்ணி பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம வாட்டர் பம்ப் இருக்குல்ல, ஸோ அதுக்குள்ள போட்டுட்டு அந்த அவுட்டிங் இது டியூப்பையுமே உள்ள இருக்க வந்து பார்த்தீங்கன்னா போட்டதுக்கப்புறம் ஸோ தேவையான அளவு ஐஸ் கட்டி, ஸோ உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கூலிங் வேணும்னு நினைக்கிறேன் ஸோ அந்த அளவுக்கு ஐஸ் கட்டி வந்து உள்ள இருக்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பண்ணி வச்சிருங்க. ஸோ இப்போ நான் தேவையான அளவு ஐஸ் கட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பண்ணிட்டேன். ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்மளோட வாட்டர் பம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை கொடுக்க போறோம். ஸோ அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் வந்து யூஎஸ்பி மூலியமா தான் கொடுக்க போறேன். ஸோ அதுக்காண்டி என்னோட பவர் பேங்கை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு ஸோ அது மூலியமா பவர் சப்ளை கொடுக்கல எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த கூலிங்கான வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பம்பு வழியா அந்த டியூப் ஃபுல்லாக சுத்தும். ஸோ நம்ம ஃபேனில் இருக்க சர்க்கிள் ஷேப்ல இருந்து சுத்திட்டு அகைன் வந்து திரும்ப வந்து அந்த பாத்திரத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா விழுகிற மாதிரி செட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ ஃபேன் ஆன் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருந்த இதுக்கும் இப்போக்கு வந்து எனக்கு நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் ஆகுது. ஸோ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா காற்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூலிங்காக தான் பார்த்தீங்கன்னா வருது. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெக்க காற்றாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த வெப்பத்தோட சூழ்நிலை காரணமாக ஸோ நம்மளோட காற்றுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெயில்ல இருந்து எப்படி வருமோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்காக நான் ஃபுல்லாக வந்துச்சு அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 30% வந்து பார்த்தீங்கன்னா காற்று சில்லு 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 சில்லுன்னு பார்த்தீங்கன்னா வருது. ஸோ இதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நீங்க இதை வந்து ஹேண்டில் பண்றது வந்து ரொம்ப பார்த்து சேஃபாக ஹேண்டில் பண்ணணும். சப்போஸ் தண்ணி வந்து லீக் ஆகுது இல்லை அப்படின்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேன் காம்பவுண்ட்ஸ்ல படுது அப்படின்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்க மேல வந்து பாயறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை அப்படின்னா ஃபேனோட காம்பவுண்ட்ஸ் ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக பண்ணுங்க. சேஃப்டி ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா முக்கியம். ஸோ மேபி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். சப்போஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம வீடியோஸ் லைக் கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Love to all. See you back next ஒரு தரமான வீடியோல சந்திக்கலாம்.